அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் எங்களோட பண்ணையில் நாங்கள் எப்படி சுத்தமாக மரச்செக்கு மூலமாக நல்லெண்ணெயை தயார் பண்ணுறோங்கிறத பற்றி தான் சொல்ல போகிறேன். வாங்க பார்க்கலாம். நல்லெண்ணெயை ஆங்கிலத்தில் வந்து ஜிஞ்சலி ஆயில்னு சொல்லுவாங்க. இது எள்ளுலேருந்து தயார் பண்ணுற எண்ணெய். நாங்கள் இதுக்கு பயன்படுத்துகிற எள்ளு பார்த்திங்கன்னா ஏ ஒன் கிரேட் எள்ளு தான் பயன்படுத்துகிறோம். ரொம்ப உயர்தரமான எள்ளை மட்டும்தான் நாங்கள் பயன்படுத்தி இந்த எண்ணெயை ஆட்டிகிட்ருக்கோம். அதோடு சேர்த்து நாங்கள் சேர்க்குறது கருப்பட்டி. கருப்பட்டியும் ரொம்ப நயமான கருப்பட்டி மட்டும்தான் பயன்படுத்துகிறோம். எள்ளையும் கருப்பட்டியும் தவிர வேறு எந்த ஒரு பொருட்களையும் நம்ம இதில் சேர்க்கறது கிடையாது. கருப்பட்டியை மட்டும் ஒன்று ரெண்டாக தட்டி போடுறோம், வேறு எதுவும் போடுறது கிடையாது. இந்த எள்ளுலேருந்து எண்ணெய் அதுவாக பிரிஞ்சு வராது. அதுக்காண்டி கொஞ்சம் தண்ணி சேர்க்கணும். அந்த தண்ணி பார்த்திங்கன்னா எண்ணெயில் சேராது, அந்த எள்ளுலேயே இருந்துடும். அந்த புண்ணாக்கோட அந்த தண்ணி சேர்ந்து இருக்கும். எண்ணெய் வந்து சுத்தமானதாக தான் வரும். அந்த எண்ணெயும் நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு வெயிலில் வச்சதுக்கு அப்புறம் தான் நாங்கள் இதை பாட்டிலில் பேக் பண்ணுறோம். கருப்பட்டியோட அளவு பார்த்திங்கன்னா ஒரு பங்கு எள்ளுக்கு எட்டு சதவீதம் வந்து கருப்பட்டி சேர்க்கணும். அதாவது பத்து கிலோ எள் எடுத்தீங்கன்னா அதுக்கு எண்ணூறு கிராம் கருப்பட்டி அளவு நாங்கள் சேர்க்குறோம். வேறு எந்த ஒரு கலப்படமும் இதில் கிடையாது. இந்த எண்ணெய் பாருங்கள் எப்படி நல்லா வந்துட்டுருக்குன்னு சொல்லிட்டு. எள்ளுலேருந்து எண்ணெய் பிரியறதுக்காண்டி நம்ம தண்ணி மட்டும் தான் சேர்க்கணும். அந்த தண்ணியும் எண்ணெயில் கண்டிப்பாக வராது, அது அந்த புண்ணாக்கோடையே சேர்ந்து தங்கிரும். இந்த எண்ணெயை திருப்பி வெயிலில் வைக்கிறதுனால இதோட ஆயுட்காலம் நல்லா அதிகமாகவே இருக்கும். இந்த எள்ளை ஆட்டுறதுக்கு முன்னாடி நாங்கள் ஒரு ஒரு மணி நேரம் அளவு சோலார் ட்ரையரில் காய வச்சு எடுக்கிறோம். வெளியே காய வைக்கும்போது தூசி எல்லாம் அதில் போய் கலந்துரும். அது இல்லாமல் சுத்தமாக இந்த சோலார் ட்ரையரில் காஞ்சிருது. சுத்தமான மரச்சக்கு நல்லெண்ணெய் தேவை இருந்தால் தொடர்பு கொள்ளவும். நன்றி.